Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்க போகிறோம். 2024 வந்து பிறந்துச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த வருஷம் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். இந்த வருஷம் எல்லாருக்குமே ரொம்ப வந்து செல்வ செழிப்போட மன மகிழ்ச்சியோட ஒற்றுமையாக வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நான் வேண்டிக்கிறேன். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து இன்றைக்கி மார்னிங் 3 மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நைட்டே வந்து ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ண முடியாது. ஸோ நியூ இயர் அதுவுமா பூஜை பண்ணாமல் வீடு இப்படி கிடந்தா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் நிறைய ஐடியாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து நானே எல்லாத்தையும் பண்ணுறேன், எப்படி பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்னால் காலையிலே வந்து கோலம் வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே இந்த பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபெஸ்டிவல்லாம் வந்துருச்சுன்னா நாங்கள் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது நைட்டே வந்து போட ஆரம்பிச்சிருவோம். ஏரியாவே ரொம்ப சூப்பராக களை கட்டிகிட்டு இருக்கோம். அதனால் ஃபஸ்ட் நாள் நைட்டே நீட்டாக பெருக்கி நல்லா கூட்டிகிட்டு ஃபுல்லாக வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். கலர் கோலம் நல்லா இருந்தது. மார்னிங் ஹஸ்பண்ட் 3 மணிக்கு எழுந்திரிச்சிட்டாங்க. ஸோ நானும் எழுந்திரிச்சிட்டு நம்ம இப்போவே நீட்டாக இருந்தாலும் வர மகாலட்சுமியும் ரொம்ப சிரிச்ச முகமாக வந்து வருவாங்க. அதனால தான். ஸோ அதுக்கப்புறம் வெளியில் வந்து மஞ்சளில் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. அதில் வந்து அருகம்புல் வச்சுட்டு வெளியிலையும் ஃபஸ்ட்டு கோலத்தில் வந்து தீபம் ஏற்றி வைக்கணும் இல்லையா, அதனால் எண்ணெய் திரியெல்லாம் விளக்கில் வந்து போட்டுட்டு ஃபஸ்ட் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் நவதானியங்கள், பருப்பு, சர்க்கரை, உப்பு, இதெல்லாம் மஞ்சள் இதெல்லாம் குறைவில்லாமல் இருக்கணும் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளும் தட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைடு மாங்கல்யம், அப்புறம் வளையல், பொட்டு, மஞ்சள் குங்குமத்துக்கும் இந்த வருஷம் வந்து நாங்கள் தீர்க்காயசாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், ஆயில் வந்து எங்களுக்கு கட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொருளும் நம்ம எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு கண்ணாடியும் வந்து மகாலட்சுமிக்கு முன்னாடி வந்து இப்படி வச்சிடணும். அந்த பொருளும் தெரியணும், மகாலட்சுமியும் தெரியணும். ஸோ அது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அதனால தான் கண்ணாடி வந்து நம்ம வைக்கிறோம். அந்த பொருள் நமக்கு வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்து கிடச்சிட்டே தான் இருக்கும், இல்லாமல் குறைவு இல்லாமல் இருக்காது.
இந்த வருஷம் எந்த கஷ்டமும் இல்லாமல் இந்த
அப்படின்றதுக்காக தான் பொருள் எல்லாம் எங்களுக்கு வந்து நிறைவாகவே இருக்கணுன்றதுனால மொதல் நாளே வந்து பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, லெமன் எல்லாம் ஒரு தட்டுலையும் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே நைட்டே எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதோட கண்ணில் தான் வந்து பழத்தில் இதில் தான் வந்து முழித்தோம். ஒரு நகை இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா எது இருந்தாலும் தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
சித்திரக்கன்னிக்கு தான் நம்ம ரொம்ப பெருசாக கிராண்டாக வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் நியூ இயர்க்கெல்லாம் அப்படி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வருஷம் புது வருஷம் பிறந்தா என்ன, தமிழ் வருஷத்துக்கு தான் கொண்டாடணும், ஆங்கில வருஷத்துக்குலாம் கொண்டாடக்கூடாதுன்னு கிடையாது. புது வருஷம்னு ஒன்று நம்ம வாழ்க்கையில் வந்து பிறக்குது. ஸோ அது வந்து இது நாள் வரைக்கும் எப்படி இருந்ததோ இல்லையோ, இனிமேல் வரப்போகிற வருஷமாவது நமக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து மனசார வேண்டிக்கிறோம் கடவுள்கிட்ட. ஸோ நைட்டே இந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியிலையும் கையை வந்து ரெண்டு கை உள்ளங்கையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்து தீபம்லாம் ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ விளக்கு, அப்புறம் பிள்ளையார் விளக்கு, அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வச்சுருக்க எல்லா விளக்கையும் காமாட்சியம்மன் விளக்கு, அஞ்சு முக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு கரெக்டாக 4:30க்கு வந்து ஏற்றிட்டாங்க. பூ ரேட்டு ஃபுல்லாக ஜாஸ்தி. ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கிடைக்கிற பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து பன்னீர் ரோஸ் வந்து இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுவும் மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்து மாலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியாது இல்லையா? ஸோ அதனால் அப்படியே கட்டின மாலையை வந்து வச்சுட்டு ரோஸ் எல்லாம் வச்சு சாமிக்கு வந்து வச்சு விட்டாச்சு. பிரம்மன் வந்து அந்த அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த டைம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ தான் வந்து சிவபெருமான் கிட்ட நிறைய வந்து தவம் புரிஞ்சு அவர் நிறைய பலன்கள் வந்து அவருக்கு கிடைச்சது. அதனால தான் அந்த டைமிங் வந்து பிரம்ம முகூர்த்த டைம் வந்து நம்ம சாமி கும்பிட்டா என்ன நம்ம வேண்டுனாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டைமில் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி சாமியே கும்பிட்றோம். ஸோ பஞ்சகாவிய விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி விட்டாச்சு. அது வந்து ஒரு ஹோமம் வந்து நம்ம வளர்த்ததுக்கு வந்து சமம். ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை வந்து கீழே ஒரு அகல் விளக்கு வச்சு இல்லை தட்டு வச்சு ஏற்றணும் அப்படின்னா ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் வந்து வரும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக போகும்போது கெட்ட சக்தி ஏதாவது இருந்தது அப்படின்னா நெகட்டிவ் எல்லாம் வந்து வெளியேற்றிரும். அதுக்கப்புறம் சாம்பிராணியும் வீடு ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு தேங்காவும் உடச்சி சாமிக்கிட்ட வச்சு அவ்வளோ மங்களகரமாக வீடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. ஸோ புது வருஷம் அன்னைக்கு நம்மளால் முடியலையே அப்படின்னு நினைக்கிற ஒரு டைமில் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து எடுத்து பண்ணும்போது நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வருஷமே நமக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியான வருஷமாக அமையும் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்கல. அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து பூஜை எல்லாமே பண்ணிட்டாங்க.
மகாலட்சுமிக்கு முடிஞ்சிச்சுன்னா ஒரு தாமரை மலராவது வாங்கி வைங்க, அது ரொம்ப நல்லது. அர்ச்சனை பண்ணுறதுக்கு எல்லா திங்ஸுமே வந்து எடுத்து வச்சு அர்ச்சனை பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ குன்றன்மணி இருக்கு இல்லையா, குன்றன் மணிகள் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ரெட்டு பிளாக்கு, ஸோ அது மிக்சிங்கில் தான் எனக்கு கிடச்சது. ஸோ அது கொஞ்சம், அதுக்கப்புறம் காயத்தில் அர்ச்சனை, குங்குமம், அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ 108, அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து காதோல கருக்கமணியும் வந்து வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வந்து எடுத்து வச்சு தொன்னையில் தனித்தனியாக அர்ச்சனையும் வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் கஜலட்சுமியை போற்றி, ஓம் வீரலட்சுமியை போற்றி, ஓம் தனலட்சுமியை போற்றி, பாக்யலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி 108 போற்றிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே வந்து முடிச்சாச்சு. இந்த வருடம் 2014 எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசாக தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நமக்கு பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெக்கரேட் பண்ண வேண்டியிருக்கு. நான் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம் டூர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, சீக்கிரமாக வந்து போட்டுறேன். வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேயும் பூஜை வந்து போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. மாலையெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சரி ஸ்வீட் ஏதாவது பண்ணலாம், சாமிக்கு வந்து படைக்க முடியாது, நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்தில் முதல் நாள் இல்லையா, என்ன ஸ்வீட் பண்ணலான்னு யோசித்தேன். சரி ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் வந்து பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் சேமியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சமாக நெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு பவுல் அளவு வந்து பார்த்திங்கன்னா சேமியா போட்டு நல்லா அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப சேஞ்ச் ஆச்சுன்னா நல்லா இருக்காது. ஜவ்வரிசியும் அரைக்கப் அளவுக்கு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதும் சேமியாவையும் அது கூடயே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு அரை கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணியிருக்கேன். பால் வந்து 1.5 கப் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம க்ரீமி மில்க் ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ரெண்டுமே மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம்
நேரம் வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். ஒரு சைடு குக்கரில் சாப்பாடு வந்து வச்சு விட்டுட்டேன். ஸோ தயிர் சாதம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் நான் வந்து கலந்த சாதம் மோஸ்ட்லி வைப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து விரும்பி சாப்பிடுவோம். மார்னிங் சாமிக்கும் படைச்சிட்டு நாமளும் சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு அதே பழக்கத்துலேயே இன்றைக்கி வந்து தயிர் சாதம் வந்து வச்சுருந்தேன். ஸோ பாயசத்துக்கு வந்து 3/4 கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு சைடு தயிர் சாதத்துக்கு தாளிச்சு விட்டாச்சு. கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
கடுகு போட்டு இஞ்சி வந்து
நீங்கள் கிரேட்டர் இருந்தால் துருவி போட்டுக்கோங்க, அப்போ தான் குட்டீஸுங்க சாப்பிடும் போது பெருசாக கடிப்படாது. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன், சாமிக்கு படைக்கிறதா இருந்தால் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாது, நம்ம சாப்பிட்றதா இருந்தால் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாம் போட்டு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு சாதத்தோடு இதை வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தயிரும் வந்து ஊற்றணும் அப்படின்னா டேஸ்டான தயிர் சாதம் வந்து ரெடி. ரொம்ப திக்னஸாக நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து தயிர் சாதம் வந்து கட்டியாயிரும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு பாயசத்துக்கு வந்து தாளிச்சு விட்டாச்சு. நெய்யில் வந்து
ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பாயசம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீமியாக சூப்பராக வந்து இருந்தது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வருஷம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு இந்த டேவே வந்து சூப்பராக வந்துச்சு. ஸோ எல்லோரும் பாயசம் வந்து வச்சுட்டு எல்லோரும் நாங்களும் குடிச்சிட்டு பக்கத்துலேயும் வந்து கொடுத்துட்டோம். ஸோ நம்மளோட ஹாப்பினஸ் வந்து மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது அது ஒரு புதுவிதமான ஹாப்பினஸ்ஸாக தான் இருக்கும். என்னடா புது வருஷமாக அன்றைக்கி வந்து இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்காத போது நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக தானே இருக்கும். அது மாதிரி தான் இருந்தது. அதை விட பெரிய வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி ஆஃப்டர்நூனுக்கு மேலே படத்துக்கு போகலாம் கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆஃப் அன் ஹவரில் கிளம்பி ரெடி ஆகிட்டோம். ஹஸ்பண்ட் வந்ததுமே உடனே கிளம்பியாச்சு. 4 o'clock வந்து படம் போட்டான். சலார் படத்துக்கு தான் போயிருந்தோம். அவ்வளோ வந்து ஆக்ஷன் ஃபிலிம், எனக்கு இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து போயிருந்தோம். அக்ஷுக்குட்டியும் அழகாக வந்து ரெடி ஆகிட்டு, பெரிய இப்போல்லாம் வந்து சேட்டை பண்ணுறதில்ல பெருசாக, சமத்தா வந்து உட்காந்து பார்த்துட்ருப்பா. பாப்கார்ன் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும், அழமாட்டா. ஸோ அதுக்கப்புறம் படமும் பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு 7 o'clock 7:15க்கு வந்து படம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வரும்போதே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி டே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சு. ஒரு மெமரபிள் டே தான் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது புது வருஷத்தன்னைக்கு இந்த மாதிரி மறக்க முடியாத ஒரு பிளேஸ்க்கு வந்து போனோம், ஏதாவது நடந்தது அப்படின்னா ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ இந்த டே வந்து பார்த்திங்கன்னா 2024 வந்து சூப்பராக வந்து எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், thank you.